தண்ணீரோடு தனிமையையும் சேர்த்து பருகுகிறார்கள் முதியவர்கள், பழமுதியவர்கள். தெருநாயை கல்லால் அடித்தார் ஒரு நடைபயணி. கல்லடிப்பட்ட நாயோடு தனது உணவை பகிர்ந்து கொண்டார் ஒரு மனம் பிறழ்ந்த மரத்தடிவாசி. இதில் யார் மனநோயாளி? அக்கறைக்கு செல்ல வேண்டும் என்ற அக்கறை இருந்தால் தோணி மட்டுமல்ல, ஏணியும் கூட உதவும். அட்டையை வைத்து அல்ல, ஆடையை வைத்தும் ஒரு ஆளை மதிப்பீடு செய்யக்கூடாது. இப்படியான தத்துவங்களோடு இந்த புத்தகம் வந்திருக்கிறது. புத்தகத்தின் பெயர் சொல்லொளி. கவிஞரும் எழுத்தாளருமான பா.சேதுமாதவன் அவர்கள் இந்த புத்தகத்தை தமிழுக்கு தந்திருக்கிறார். பின்னட்டையில் ஒரு செய்தி சொல்கிறார். வேலிகளுக்கு அடங்கியிருக்கும் வரை பயிர்களுக்கு பாதுகாப்பு, விரல்களுக்கு அடங்கியிருக்கும் வரையே நகங்களுக்கு பாதுகாப்பு. அடங்கியிருப்பது அடிமைத்தனம் அல்ல, அடங்காதிருப்பது சுதந்திரமும் அல்ல என்று பல செய்திகளை தந்திருக்கிறார். வாழ்வியல் வாசகங்கள் என்கிற இரண்டாவது தலைப்போடு வைத்து சொல்லொளி என்கிற புத்தகம் படிக்கிற பொழுது வாழ்க்கை பிரகாசமானது போல இருக்கிறது. நன்றி, வணக்கம்.